சீக்கிரத்தில் உண்டாகும் விடுதலை. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் சத்தியவசன நேயர்களாகிய உங்களை வாழ்த்தி வரவேற்கின்றோம். இந்த நிகழ்வுக்கூடாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். மனிதர்களுடைய எதிர்பார்ப்பு தற்காலங்களிலே விரைவாக காரியங்கள் நடக்க வேண்டும் என்று சொல்லி, எதையும் நீண்ட நாட்களுக்கு பொறுமையாக இருந்து நீண்ட இடைவெளிகளுக்கு பிற்பாடு அந்த விடயங்கள் நிறைவேறுவதை பொதுவாக விரும்புவதில்லை. நாங்கள் எல்லாரும் விரும்புவது சீக்கிரத்தில் விடுதலை அல்லது சீக்கிரத்தில் காரியங்கள் நடக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு எல்லாரிடத்திலும் உண்டு. அதே நேரத்தில் நல்ல காலம் எங்களுடைய வாழ்க்கையில் பிறக்க வேண்டும், அந்த நல்ல காலம் சீக்கிரத்தில் பிறக்க வேண்டும் என்ற விருப்பமும் வாஞ்சையும் ஒவ்வொரு மனுஷனுடைய இருதயத்துக்குள்ளேயும் அங்கே இருக்கிறது. இதன் நிமித்தமாக பல நேரங்களில் மனிதர்கள் நல்ல காலத்தை பற்றியும் நல்ல விடயங்களை பற்றியும் பேசுகிறவர்களிடத்திலும் அதை குறித்து சொல்பவர்களிடத்திலும் அவ்விதமான பேசப்படுகிற இடங்களுக்கும் அதிகமான மக்கள் படையெடுத்து செல்வதையும் அதிகமான மக்கள் அந்த இடத்தில் இருப்பதையும் நாங்கள் காணக்கூடியதாயிருக்கிறது. ஏனென்றால் அவர்கள் ஒவ்வொருவரும் விரும்புவது எங்களிடத்தில் எங்கள் வாழ்க்கையில் சீக்கிரத்தில் நல்ல காலத்தை நாங்கள் பெற்றுக்கொள்வதற்கு என்ன வழிகளை நாம் பின்பற்றலாம் என்று சொல்லி. நல்ல காலம் என்பது நல்லதொரு விடயம்தான். எங்கள் ஒவ்வொருவரும் நாங்கள் விரும்புவதும் எங்களுடைய வாழ்க்கையில் சிறந்த காலம், சிறப்பான காலம் ஒன்று கிடைக்க வேண்டும், அந்த வாழ்க்கைக்குள் வாழ வேண்டும் என்று நாங்கள் துடிப்பதும் விரும்புவதும் வாஞ்சிப்பதும் தவறு இல்லை. ஆனால் இந்த நல்ல காலத்தையும் இந்த சீக்கிரத்தில் உண்டாகின்ற விடுதலை அல்லது எங்களுடைய சூழ்நிலையில் ஏற்படுகின்ற மாற்றத்தையும் பெற்றுக்கொள்வதற்கு கடவுள் எங்களுக்கு கொடுக்கின்ற வார்த்தைகள் அல்லது கடவுள் எங்களிடத்தில் எதை எதிர்பார்க்கின்றார், எவ்விதமாய் நாங்கள் வாழ்வதற்கூடாக சீக்கிரத்திலே அந்த விடுதலையை பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லி வேதம் கூறுகிறது என்ன என்பதை சற்று நாம் ஆராய்ந்து பார்த்தால், அந்த பாதையில் நடப்பதற்கு எங்களை நாங்கள் ஒப்பு கொடுக்கின்ற பொழுது கடவுளுடைய விடுதலை அது சீக்கிரத்தில் எங்களுக்கு உண்டாகின்ற ஒன்றாகவே இருக்கிறது என்பது உண்மை. ஏசாயா புத்தகம் 56வது அதிகாரம் முதலாவது வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது. கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் நியாயத்தை கைக்கொண்டு நீதியை செய்யுங்கள், என் இரட்சிப்பு வரவும் என் நீதி வெளிப்படவும் சமீபமாய் இருக்கிறது.
இதில் சொல்லப்படுகிற ஆரம்ப வார்த்தை மிகவும் முக்கியமானது. கர்த்தர் சொல்லுகிறார். ஒரு மனுஷன் சொல்வதாய் அங்க சொல்லவில்லை, அல்லாவிட்டால் ஒரு தேவதூதன் சொல்வதாய் சொல்லவில்லை. இந்த வார்த்தைகளை ஏசாயா தீர்க்கதரிசியானவன் சொல்லுகிற பொழுது கர்த்தர் ஒரு காரியத்தை சொல்ல விரும்புகிறார். கடவுள் ஒரு விடயத்தை சொல்ல விரும்புகிறார். என்னவென்றால், அங்கு நீங்கள் நியாயத்தையும் நீதியையும் கை கொள்ளுகின்ற பொழுது சீக்கிரத்தில் நான் உங்களுக்கான விடுதலையை அனுப்புவேன் என்று சொல்லி ஒரு பெரிதான வாக்குத்தத்தத்தையும் ஒரு உறுதிப்பாட்டையும் கொடுக்கின்றார். இன்று உங்கள் வாழ்க்கையில் ஒரு விடுதலை வேண்டுமென்ற வாஞ்சையோடு இருக்கிறீர்களா? உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான விடுதலை சீக்கிரத்தில் வர வேண்டும் என்று ஒரு எதிர்பார்ப்பு உங்களிடத்தில் இருக்குதா? நீங்கள் போகின்ற போராட்டங்கள், வேதனைகள், நெருக்கங்கள் இருந்து ஒரு வெற்றி, ஒரு விடுதலை, அதில் இருந்து வெளியிலே வருவதற்கான ஒரு சந்தர்ப்பம் வேணும் என்று எதிர்பார்க்கிறீர்களா? கடவுள் ஒரு காரியத்தை சொல்லுகிறார். அல்லாவிட்டால் ரெண்டு விடயங்களை கவனிக்கும்படி அவர் அங்கே திருவுளம் பற்றி இருக்கிறார். ஒன்று, நியாயத்தை செய்யுங்கள். எது நியாயம்? எந்த நியாயத்தை நாங்கள் செய்ய வேண்டும் என்று கடவுள் அங்கே எதிர்பார்க்கின்றார். நியாயம் என்று சொல்லுகிற பொழுது அது பொதுவாக மனசாட்சியோடு தொடர்புள்ள ஒரு காரியமாக இருக்கிறதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். என்ன மனசாட்சி? என்னுடைய மனசாட்சி என்ன சொல்லுகிறது? நான் செய்கிறது நியாயமான காரியமாய் இருக்கிறதா என்பதை பல வேளைகளிலே எங்கள் மனசாட்சியை மட்டுப்படுத்தினவர்களாகத்தான் இந்த பூமியிலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்களாக இருக்கிறோம். கடவுள் சொல்லுகிறார், என்னுடைய விடுதலை உங்களுக்கு விரைவிலே வேண்டும் என்று சொன்னால், இந்த விடுதலை உங்களுடைய வாழ்க்கையின் சூழ்நிலையின் மத்தியிலே கடந்து வர வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் செய்ய வேண்டிய முதலாவது காரியம் நியாயத்தை செய்ய பாருங்கள். இன்று நியாயம் பல நேரங்களிலே மடுங்கடிக்கப்பட்ட ஒன்றாக இருக்கிறது. வீட்டிலே நியாயத்தை பார்க்க முடியாது, சமுதாயத்தில் நியாயத்தை பார்க்க முடியாது, நியாயத்தை பேசுபவரிடத்தில் நியாயம் செய்யப்படுகிறதை காண முடியாது. மனசாட்சிக்கு முரணாகவும் மனிதனுடைய நியாயங்களுக்கு முரணாகவும் செயற்படுகிறதைத்தான் நாங்கள் காண்கிறவர்களாக இருக்கிறோம். ஆனால் நானும் நீங்களும் எங்களுக்கு தெரிந்தவற்றின் எங்கள் மனசாட்சியின் அடிப்படையில் நாங்கள் நியாயமான காரியத்தை என்னுடைய குடும்பத்திலும் என்னுடைய சமூகத்திலும் நான் வாழ்கின்ற பிரதேசங்களிலும் செய்ய ஆரம்பிக்கின்ற பொழுது கடவுள் ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார்.
நான் சீக்கிரத்தில் உங்களை நான் விடுதலையாக்குவேன். நீங்கள் போகின்ற பாடுகள் மத்தியில், போராட்டத்தின் மத்தியில் அவர் அங்கே விடுதலையை கொண்டு வருகிறவராயிருக்கிறார். ஆகவே இந்த நியாயம் என்று சொல்லப்படுகிறது என்னுடைய மனசாட்சியோடு தொடர்புள்ள ஒரு காரியமாய், அந்த மனசாட்சியில் இருந்து நான் சரியான காரியத்தை செய்வதற்கு நான் அழைக்கப்பட்டிருக்கிறேன் என்பதை காண்பிக்கிறது. இரண்டாவதாய் ஆண்டவர் சொல்லுகிற காரியம், நீதியை செய்யுங்கள். இந்த நீதி என்று சொல்லப்படுகிறது அது எங்களுடைய மனசாட்சிக்கு புறனாக இருந்து வருகின்ற ஒரு காரியமாக இருக்கிறது. அது எப்படிப்பட்டது என்று சொன்னால் சட்ட திட்டங்களோடு தொடர்புள்ளதாக இருக்கிறது. எங்கள் நாட்டை எடுத்துக்கொண்டால் எங்கள் நாட்டிலே எங்கள் மனுஷர்களாய் எங்கள் ஒவ்வொருவருக்கும் மனசாட்சி நியாயம் ஒன்று இருக்கின்றது. அதே நேரத்திலே எங்கள் நாட்டுக்கான நீதி ஒன்று இருக்கிறது, அல்லது நீதிக்குரிய கோவைகள், நீதி சட்டத்திட்டங்கள் அங்கே காணப்படுகிறது. இந்த நீதி சட்டத்திட்டங்களின் படி நாங்கள் வாழ்வதற்கு எங்களை ஒப்புக் கொடுக்கிற பொழுது கடவுளுடைய வாக்குத்தத்தம் என்ன? என்னை அது அங்கே சீக்கிரத்திலே விடுதலையாக்கின்ற ஒன்றாக இருக்கின்றது. இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிற நியாயங்கள் எவைகளாய், நீதி சட்டத்திட்டங்கள் எவைகளாய் இருக்கிறது? இந்த வேதாகமத்தை பார்க்கின்ற பொழுது பல வழிகளிலே தேவனுடைய நீதி சட்டத்திட்டங்கள், அந்த சட்டத்திட்டங்கள் எங்களுக்கு அவர் அங்கே கொடுத்தவைகளாக இருக்கிறது. ஒரு உதாரணத்தை கீழ் வசனங்களில் விளங்கப்படுத்துகிறார். நீங்கள் ஓய்வு நாளை நீங்கள் ஆசரிக்காமல் போவதற்கூடாக என்னுடைய நீதி சட்டத்தை நீங்கள் மறுதளித்தீர்கள். அன்று இஸ்ரவேல் ஜனங்களிடத்தில் கடவுள் எதிர்பார்த்தது, கடவுளை ஆராதிக்கிற அந்த ஓய்வு நாளிலே அவர்கள் கடவுளுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்று. அதை அவர்கள் மீறின நிமித்தமாக, அந்த நீதியை அவர்கள் மீறினது நிமித்தமாக பல நேரங்களிலே அவர்கள் நெருக்கத்துக்குள்ளும் பாடுகளுக்குள்ளேயும் போயிருக்கிறார்கள். இன்று எனக்கும் உங்களுக்கும் நீதி சட்டத்திட்டங்களை கடவுளுடைய வார்த்தையில் இருந்து நாங்கள் அறிந்து கொண்டு அதன்படி நாங்கள் நடப்பதற்கு எங்களை ஒப்பு கொடுப்போம் என்றால், நானும் நீங்களும் போகின்ற நெருக்கங்கள் போராட்டங்களிலிருந்து சீக்கிரத்திலே கடவுள் அங்கே விடுதலை ஆக்கிறதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. மீண்டும் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன், கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல்லித்தான் இந்த வார்த்தைகள் ஆரம்பிக்கப்படுகிறதற்கூடாக ஒரு உறுதிப்பாடும் ஒரு நம்பிக்கையும் எனக்கும் உங்களுக்கும் உண்டாகிறது. கடவுள் சொல்லுகிற இந்த ரெண்டு காரியத்தை, நீதியையும் நியாயத்தையும் நாம் கடைபிடிக்கின்ற பொழுது நிச்சயமாய் எங்களுக்கு மிக விரைவிலே சீக்கிரத்திலே கடவுளுடைய விடுதலை எங்களிடத்தில் கடந்து வருகின்றதாய் அங்கே காணப்படுகிறது. ஆகவே இந்த நாட்களில் நீங்கள் போகின்ற நெருக்கத்தின் மத்தியிலும் போராட்டத்தின் மத்தியிலும் கண்ணீரின் பாதையின் மத்தியிலும் கடவுளுடைய நீதியையும் நியாயத்தையும் செய்ய உங்களை நீங்கள் ஒப்புக் கொடுப்பீர்கள் என்றால் விடுதலையானது எப்போ ஒரு நாள் வரப்போவதில்லை. மிக சீக்கிரத்திலே அவருடைய வாக்குத்தத்தத்தின் பிரகாரமாய் உங்களிடத்திலே அடைய பெறப்போகிறது. நீங்கள் அதை அடையத்தான் போகிறீர்கள். ஆகவே இந்த காலையிலும் அவரிடத்தில் உங்களை ஒப்பு கொடுத்து சொல்ல முடியுமா? கடவுளே, நான் நீதியையும் நியாயத்தையும் செய்ய என்னை நான் ஒப்புக் கொடுக்கிறேன்.